வெள்ளை சோளத்துல உருண்டை சாதம்னு ஒண்ணு பண்ணோம் சோழ சாசம் அப்போ எனக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டு இவ்வளோ நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒரு டேஸ்ட் அன்னைக்கு சாப்பிட்டோன்னு இருந்துச்சு வெள்ளை சோளம் உருண்டை சாதம் பண்ணுறதுக்கு ஒரு கப் சோளம் எடுத்துருக்கிறேன் இதை நல்லா கழுவிட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி இருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க சோளம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் ஜல்லடையில் போட்டு தண்ணியை வடியை வச்சுட்டு துணியில் போட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஃபேன் முன்னாடி உணர்த்தி எடுத்துக்கோங்க சோளம் இந்த அளவுக்கு உணர்ந்ததுக்கு அப்புறமா இதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க கொஞ்சம் ரவை மாதிரி பரப்பரன்னு அரைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க இதோடவே ஒரு கப் தண்ணி ஊத்தி சோளத்தை நல்லா கரையை வச்சு எடுத்துக்கோங்க இங்க ஒரு அடிக்கணமான பாத்திரத்துல நாலு கப் தண்ணி எடுத்துருக்குறேன் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சோளத்தை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க அப்பதான் கட்டி விழாம இருக்கும் இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா இதை மூடி போட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருந்து இருபது நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கோங்க சோளம் இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இது இன்னும் கொஞ்சம் கெட்டியா தான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரும் கொஞ்ச நேரம் மீடியம் பிளேம்ல வச்சு நல்லா கலந்து எடுத்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்கானதுக்கு அப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணியிருக்கேன் இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா உருண்டை பிடிக்க வரும் கையில நல்லெண்ணெய் இல்லாட்டா நெய் தடவிட்டு இதை உருண்டைகளாக பிடிச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க ரொம்பவே சுவையான சோள உருண்டை சாதம் தயாராயிருச்சு இதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு நாட்டுக்கோழி குழம்பு ரெடி பண்ணிருக்கேன் அதே மாதிரி தக்காளி தொக்கு கார குழம்பு புளி குழம்புடைய எல்லாம் இது ரொம்ப டேஸ்டியா இருக்கும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க வீடியோ லைக் ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்